சிலுவை பற்றிய செய்தி அழிந்து போகிறவர்களுக்கு மடமையே, ஆனால் மீட்பு பெறும் நமக்கோ அது கடவுளின் வல்லமை. சிலுவை பற்றிய செய்தி அழிந்து போகிறவர்களுக்கு மடமையே, ஆனால் மீட்பு பெறும் நமக்கோ அது கடவுளின் வல்லமை. அச்சிலுவை யூதருக்கு தடைக்கல்லாகவும் பிற இனத்தாருக்கு மடமையாகவும் இருக்கிறது. இறை இயேசுவில் இறை சொந்தங்களே, திருச்சிலுவை மரமிதோ இதிலேதான் தொங்கியது என்று பெரிய வெள்ளிக்கிழமை நாம் சிலுவையை ஆராதிப்பதுண்டு. அன்று ஒருதான், அன்றே ஒரு நாள் மட்டும்தான் சிலுவைக்கு மகிமையும் ஆட்சியும். இங்க இருக்கக்கூடிய எத்தனை பேர் வீட்டில் சிலுவை வச்சிருக்கீங்க சொல்லுங்க பாப்போம். ராஜகன்னி மாதா படம் இருக்கும், சிறுவம் இருக்கும். வேளாங்கண்ணி மாதா சிறுவம் இருக்கும், படம் இருக்கும். திரு இருதய ஆண்டவர் சிறுவம் இருக்கும், படம் இருக்கும். சிலுவை இருக்கா யார் வீட்லையாவது? பரவாயில்லை, மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். சரியா, பயப்படாதீங்க. சிலுவையை வீட்டில் வைக்கிறதுக்கு கழுத்தில் தொங்க போடுவோம். சினிமாக்களில் பார்த்துருக்கோம் இல்லையா, ஹீரோக்களை விட வில்லனுக்கு தான் சிலுவை கொடுத்துருக்கோம். பார்த்துருக்கீங்களா? சினிமாவில் வில்லன்மார்கள் அப்படி கட்டையாக செயின் போட்டு சிலுவை போட்டிருப்பாங்க. எதற்காக வில்லனுக்கு கொடுத்தார்கள் என்று தெரியவில்லை. இணை சட்ட நூல் அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி மூன்றில் தொங்கப்பட்டவன் சபிக்கப்பட்டவன் என்று எழுதப்படுகிறது. தொங்கப்பட்டவன் சபிக்கப்பட்டவன். ஆக யூதர்களை, ரோமையர் அரசர்களை பொறுத்தவரையில் சிலுவை என்னதுதான்? ஒரு சபி சாபத்தின் அடையாளம். ஒரு சபிக்கப்பட்டவர்கள் குற்றவாளிகளையே சிலுவையில் அறைவார்கள். பல மறைவுரைகள் கேட்டிருப்பீர்கள். ஏன் நான் இங்கே பிரதர் ஆர்கேச்சிலேயே ஞாபகம் இருக்கான்னு தெரில, ஞாபகம் இருக்கா? பெரிய வெள்ளிக்கிழமை சிலுவையை வச்சு தான் பிரசங்கம் வச்சேன். அப்போ என் தொடக்கத்திலேயே இப்படி தான் கேட்டேன், புன்னை திருச்சபையினரே மடையர்களா நீங்கள்? இது மடமையின் சின்னமா மாட்சியின் சின்னமா? இவ்வளவுதான் தொடக்கம் சொன்னேன். அடுத்த நாளை பங்களாவுக்கு ஒரு ஆள் தேடி வந்துட்டு, அது எப்படி புன்னக்காயல் மக்களை பிரதர் மடையர்களாம் கேட்கலாம். ஆனால் அதுக்கு பிறகு இருபது நிமிஷம் அதை பற்றி ஒரு பிரசங்கம் வச்சோம் பார்த்துக்கிறோங்க. என்னது இது? மடமையின் சின்னம் அல்ல, கிறிஸ்தவர்களை பொறுத்தவரையில் இது மாட்சியின் சின்னம், இறை மக்களுக்கு வழங்கக்கூடிய வல்லமையின் சின்னம் சொல்லி இருபது நிமிஷம் வச்சேன். அதை அவன் கவனிக்கலை. எதை கவனிச்சிட்டான்? புன்னை திருச்சபையினரே, இது மடமையின் சின்னமா? நீங்கள் மடையர்களா? இது மடமையின் சின்னமாயிட்டேன்னு தான் சொன்னேன். அந்த வார்த்தையை பிடிச்சிட்டு அடுத்த நாள் வந்துட்டான். ஆனால் ஃபாதர் பிராங்க்லினை பெருமையாக சொல்லணும், நான் பேசவே இல்லை. போனார். ஏல புனித பவுலடிகளாரே, இன்று முதல் வாசகத்தில் கேட்டிருப்பீர்கள். முதல் வாசகம் யாருக்கு எழுதியதப்பா? கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்தில் கூறுகிறார், கிறிஸ்துவின் பொருட்டு நீங்களும் நானும் யாருன்னு சொல்றாரு? மடையர்களே. போல நீயும் நானும் மடையன்தான் சொல்லி பத்தி விட்டுட்டார். கிறிஸ்துவின் பொருட்டு நாம் மடையர்களே. ஆனால் எப்பொழுது கிறிஸ்து இந்த மடமையின் சின்னத்தில் அறையப்பட்டாரோ அதிலிருந்து என்னதாச்சு? மாட்சியின் சின்னமாக, வல்லமையின் சின்னமாக. அதனால தான் பார்த்திருப்பீங்க, புனித அந்தோணியார், பல புனிதர்கள் பேயை ஓட்டுகின்ற பொழுது, தீய சக்தியை ஓட்டுகின்ற பொழுது எதை வச்சிருப்பாங்க? சாத்தானே அப்பாற்போ என்று சிலுவையை அடையாளமாக வைத்திருப்பார். நம்முடைய கிறிஸ்தவ நம்பிக்கையை சிலுவையில் தான் தொடங்குகிறது. சரியா? முடிஞ்சா எப்பமானாலும் இந்த இதை அடிக்கடி முடிஞ்சா போட்டுக்கிட்டே இருங்க. சமைக்கிறதுக்கு முன்னாடியோ, ஆண்டவரே இந்த சமையல் செய்யச்சில எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. ஒரு பயணத்தை மேற்கொள்வீர்கள், சிலுவை போடு. அதனால தான் திருப்பலியாக இருக்கட்டும், எந்த ஒரு நிகழ்வாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாகிய நாம் தொடங்குறது என்னது? தந்தை, மகன், தூய ஆவி. ஏன்? மூவரு கடவுள் சிலுவையின் அடையாளமாக இருந்து நம் மனதையும், சரியா நல்லா புரிஞ்சு, இது மனது, மைண்ட், அடுத்து உள்ளத்தையும் ஹார்ட், அடுத்து நம்மை சுற்றி இந்த மூவரு தேவன் நம்மை பாதுகாக்க வேண்டும் என்பதே சிலுவையின் அடையாளம். ஒரு பங்கில் இந்த ஒரு அனுபவத்தோடு முடிக்கிறேன்.
மாதா கோயில் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. சரியா? இதுதான் இன்றைய சிலுவையினுடைய ஒரு எண். இன்னைக்கு நிறைய பேர் பயப்படுவாங்க. பரவாயில்லை, இந்த நம்ம பங்குல நிறைய வீடுகளில் சிலுவை வச்சுருக்கீங்க. நிறைய வீடுகளில் சிலுவையை வைக்க பயப்படுவாங்க. ஐயோ சிலுவையா, ஆசீர்வாதம் கிடைக்காது. அழகாக இருந்தால் பிடிக்கும், ஆனால் துக்கமாக, இயேசு துக்கமாக தானே இருப்பார், சிலுவையெல்லாம் வைக்காது தாயி. சில பேருக்கு இந்த ஒரு தவறான சிந்தனை இருக்கிறது. அதனால தான் இந்த புரிதலை கொடுக்கிறேன். ஒரு பங்கில் மாதாவின் பங்கு ஆலயம் வந்து பழுதடைந்து விட்டது, வேலை நடந்து கொண்டு இருக்கிறது. அப்போ அந்த வீட்டில் இன்னொரு சிறு சிற்றாலயம் இருக்கிறது, திருச்சிலுவைநாதர் ஆலயம். சரியா? அப்போ சாமி சொல்கிறா, வேப்பா கல்யாணத்து பூசை அங்கே வைக்க முடியாது, வேலையில் நடந்துக்கிட்டு இருக்கு, கல்யாணத்தை சிலுவை கோயிலில் வைங்க. சாமி அது எப்படி வாழ்க்கையை தொடங்குறாங்க? இப்பந்தான் புது தம்பதிகள் வாழ்க்கையை தொடங்குறாங்க, சிலுவை கோயிலில் தொடங்கலாமா? எங்க ரெண்டு பேருக்கும் பேச்சே வரல, பங்கு சாமிக்கு எனக்கும். என்னத்தை சொல்ல, சிலுவை கோயிலில் கல்யாண பூசை எப்படி வைக்கிறது? குடும்பம் சண்டை போட வந்திருக்கு. கேளு, ஒன்று புரிதல் வேண்டும். பங்கு கோயில் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு, அங்கே பூசை வைக்க முடியாது. ஒன்று. திருச்சிலுவைநாதர் வல்லமை தானே கொடுக்க போறாரு. உங்கள் வாழ்க்கையில் துன்பங்கள் உண்டு, துயரங்கள் உண்டு, வேதனைகள் உண்டு. அதை மறுக்க முடியாது, ஒதுக்க முடியாது. அது இல்லாமல் எந்த மனிதனும் வாழ முடியாது. அப்போ சிலுவை நமக்கு மாட்சிமையை தவிர ஒரு துன்பத்தின் அடையாளம் அல்ல. ஆம் அன்பின் சொந்தங்களை, சிலுவையை ஏற்பதற்கு தயங்க வேண்டாம். ஆனால் எங்கள் அம்மா ஒரு ஜெபம் சொல்லி தருவாங்க, ஐயா துன்பம் வருகின்ற பொழுது ஆண்டவரே இந்த சிலுவை வேதனை துன்பம் எனக்கு வேண்டாம் என்று வேண்டாதே. எப்படி வேண்டணுமா? இந்த சிலுவையை தாங்கக்கூடிய சக்தியை தாரும். இப்படி வேண்டணும் எங்க அம்மா எனக்கு சொல்லி தந்தாங்க. ஆம் அன்பின் சொந்தங்களை, நம் வாழ்விலும் சிலுவை உண்டு, துன்பங்கள் உண்டு, துயரங்கள் உண்டு, வேதனைகள் உண்டு, கவலைகள் உண்டு, கண்ணீர்கள் உண்டு. ஆனால் அதையெல்லாம் துடைக்கக்கூடிய நீக்கக்கூடிய வல்லமையை இச்சிலுவை நமக்கு தரட்டும் என்று தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமென்.